திருப்பாவை இருபத்தி ஐந்தாம் பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சில உட்பொருட்களோடு அற்புதமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஒருத்தி மகனாய் பிறந்த கம்சனினுடைய சிறையிலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாய் பிறந்தவர். மகனாக கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் பண்ணினார். அன்று இரவே ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஆயர்பாடிக்கு கொற்ற மழையில வசுதேவர் தன்னுடைய தலையில தூக்கிட்டு போய் நந்தகோபனுக்கும் யசோதைக்கும் குழந்தையாக அந்த இடத்திலே அமர்த்தி வைத்தார். அப்படி ஓர் இரவு அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு இரவு வந்ததும் இல்லை, இதற்கு பின்னாடி அப்படி ஒரு இரவு வரப்போவதும் இல்லை. அப்பேற்பட்ட அற்புதமான நிகழ்வு நடந்த இரவு அந்த இரவு என்பதை ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் சொல்றார். இதை சொல்லும் பொழுது நமக்கு என்னமோ பார்க்கும் பொழுது அப்போ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிறப்புக்கு கொடுத்த ஒரு பெற்றோர் உண்டு, வளர்த்த பெற்றோர் என்று உண்டு அப்படின்னு நினைக்கும் பொழுது ராமவதாரத்துல தசரத மகாராஜா நீண்ட பெரிய புத்திரகாமேஷ்டியாகம் பண்ணி நாலு குழந்தைகளை பெற்றெடுத்தார். ஆனால் இங்க நான்கு பேர் தவம் இருந்து ஒரு குழந்தையாகி கிருஷ்ண பரமாத்மாவை தங்களுக்கு குழந்தையாக கெட்டு பெற்றிருக்கிறார்கள் என்ற அற்புதமான விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் இங்கே ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்படி வந்தவர் ஒளித்து வளர தரிக்கில்லானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்று நெருப்பென நின்ற நெடுமாலே. அப்படி நீ ஆயர்பாடியில வளரும் பொழுது எத்தனை துன்பங்கள், எத்தனை அரக்கர்களை உன்னை தும்சம் பண்ண வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த கம்சன் அனுப்பி வைத்தான். ஆனால் அத்தனையும் தவிடுபொடியாக்கி தூசாக மாற்றி கம்சனினுடைய வயிற்றிலே அச்சம் என்ற நெருப்பை நீ அந்த இடத்திலே விளைவித்தாயே நெடுமாலே அப்படின்னு சொன்னார். அப்படி பயத்தை உண்டாக்கினார். எதிரிகளுக்கு பயத்தையும் தன்னை அணுகுகின்றவர்களுக்கு அற்புதமான பக்தியினாலே அவரை கட்டி போட முடியும் என்பதை இந்த வரியிலே ரொம்ப அழகாக சொன்னார். நெடுமாலே அப்படின்னு சொன்னார். நெடுமால் அப்படின்னா நீண்ட மயக்கத்தை தரக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். தான் குழந்தையாக அவதாரம் பண்ணின தேவகிக்கு அவனுடைய பிறப்பை நினைத்து மயக்கம், யசோதைக்கு கண்ணு முன்னாடி வளர்றாரு, குறும்புகளை பார்க்கிறார், யசோதைக்கு அதனால் மயக்கம், ஆயர்குல கன்னியர்களுக்கு அவன் அய அழகின் மீது மயக்கம். இப்படி அனைவரையும் மயக்குகின்ற நெடுமாலாக இருக்கின்றான் என்னுடைய கிருஷ்ண பரமாத்மா என்று சொன்னார். உன்னை அர்த்தித்து வந்தோம், இப்பேற்பட்ட உயர்ந்த குணங்களை கொண்ட உன்னை நாங்கள் எந்நேரமும் நினைத்து கொண்டே இருக்கின்றோம், உன்னைதான் பாடுவோம் என்று சொல்கின்ற விதத்திலே சொன்னார்.
பறை தருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பறை தருதி, இந்த பாவை நோன்பு படி உலகத்தார்க்காக நீ வந்து பறையை கொடுக்க வேண்டும் கிருஷ்ண பரமாத்மாவே. ஆனால் எங்களுக்கு நீனு வளர்ந்ததையும் காட்ட வேணாம், பிறந்ததையும் காட்ட வேணாம், நீ கொன்றதையும் காட்ட வேண்டாம். உன்னை மட்டும் காமித்தால் போதும். நீ எங்களுக்கு அந்த கண்ணனாக நீ எங்களுக்கு கிடைப்பதும் நாங்கள் உனக்கு சேவை செய்வதும் தொண்டு செய்வதும் தான் இந்த பாவை நோம்பினுடைய நோக்கமே. அதுதான் எங்களுக்கு நீ கொடுக்க போகின்ற மிகப்பெரிய பறையாகும் என்று சொல்கின்ற விதத்திலே ஆண்டாள் நாச்சியார் சொன்னார். நீ உன்னை காமித்து விட்டு உன்னுடைய அருளால் நாங்கள் இங்கே உய்வு பெற்றோமே ஆயின் எங்களுக்கு பனி போல அந்த துன்பங்கள் எல்லாம் உருகி போய்விடும், நாங்களும் இன்ப வெள்ளத்திலே திகைத்திருப்போம் என்று ரொம்ப அழகாக சொன்னார் ஆண்டாள் நாச்சியார்.